நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நெல் நடவு நட்டாச்சு. நிறைய பேர் நட்டுக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக நடவு நடாதவங்களும் நட்டு இந்த ஐப்பசி, அதாவது புரட்டாசிக்குள்ளேயே நடணும்னு தான் நம்ம சம்பா, தாளடி, பெரும்போகம்னு சொல்கிற இந்த பட்டத்தை வந்து நம்ம முன்னாடியே நடுறது தான் நல்லது. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட இந்த தீபாவளி டயத்தில், அதாவது ஐப்பசி ஒரு 15-16 தேதி ஆகிட்டு இப்போது. ஆனால் நடவு இன்னமும் நட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நடவெல்லாம் டிமாண்ட் ஆகிட்டு மழை கொஞ்சம் விட்டுடுச்சு. அதனால் நடவை சீக்கிரம் நட்டுறது தான் நல்லது. ஓரளவு டெல்டா மாவட்டம்லாம் அறுப்பும் நெருக்கி முடிஞ்சிடுச்சு. அதனால் நடவு நடுறவங்க இந்த மானா கொஞ்சம் மழை இல்லாத டயத்தில் இந்த டயத்தில் நட்டுட்டோம்னா நடவு திரும்பிடுச்சுன்னா அப்புறம் பிரச்சனை இல்லை. இந்த கொஞ்சம் நம்ம அப்புறம் பின்னாடியே அடுத்த மாதம் உங்களுக்கு ஐப்பசி கடைசியில் கார்த்திகையில் மழை பெஞ்சு தண்ணி முழுந்துனா கூட பிரச்சனை இல்லைங்கிறதுக்கு வந்து நம்ம நடவு நட்டு ஒரு 10 நாளில் நம்ம நடவு திரும்பிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் கவலைப்பட வேண்டியதில்லை. அதனால தான் நடவு நடாதவங்க சீக்கிரம் நட்டுருங்க. இப்போ நடவு நம்மளதெல்லாம் நட்டு இன்றைக்கி எல்லாம் ஒரு 16-17 நாள் ஆகுது. நம்ம தீபாவளிக்கு முன்னாடியே நட்டாச்சு. தீபாவளிக்கு பின்னாடியும் நட்டோம். என்னென்ன உரம் போட்டிருக்கோம், இப்போ ஜிங்க் சல்பேட் போட்டுட்ருக்கோம், எல்லாத்தையும் விரிவாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நடவு நட்டப்போ வந்து நாங்கள் எந்த உரமுமே போடலை. அது ஏற்கனவே நாங்கள் மழை சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் எந்த உரமுமே போடாமல் நடவு நட்டோம். மழை தொடர்ந்து பெஞ்சதுனால. அதுக்கப்புறம் ஒரு 7-8 நாளில் வந்து பாக்டம்பாஸும் யூரியாவும் கலந்து போட்டோம். பாக்டம்பாஸு ஏக்கருக்கு ஒரு ஒரு மூட்டையும், யூரியா வந்து ஒரு 20 கிலோ இந்த மாதிரி ரேஞ்சில் போட்டோம். நடவு நல்லா ஜம்முன்னு நல்லா துருவடிச்சு நல்லா வந்துடுச்சு. அப்புறம் நெல் நுண்ணூட்டம் போட்டோம். நெல் நுண்ணூட்டம் நமக்கு கவர்மெண்ட்டில் கிடைக்கிற நெல் நுண்ணூட்டம் ஒரு 40 ரூபா வரும். 2.5 கிலோ பேக்கிங்கில் இருக்குது. அதே ரொம்ப டிமாண்டாக தான் போயிட்டுருக்கு. அதையும் வேணால் வாங்கிடுங்க. நீங்கள் வாங்காதவங்க வாங்கி போடுங்க. அதை வந்து நம்ம இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே தனித்தனியாக போடுறது தான். எல்லாமே எதுலேயுமே ரசாயன உரத்தில் கலக்கிறது கிடையாது. இந்த நட களைக்கொல்லியும் நாங்கள் பயன்படுத்தலை. ஏன்னா தொடர்ந்து மழை பெஞ்சு தண்ணி நின்றுச்சு. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணவங்களுக்கும் நான் 15 நாள் ஆகிட்டு தண்ணி முழுந்தியே கிடக்குண்ணே, களைக்கொல்லி போடணுமாங்கிறது வேண்டியதுன்னு தான் சொன்னேன். நமக்கு ஓரளவு புல்லு ரொம்ப முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இந்த நடை. அப்படியே 1-2 முளைச்சாலும் நம்ம மேனுவலாக எடுத்துக்கலாங்கிறதுனால நான் களைக்கொல்லி போடலை. நெல் நுண்ணூட்டம் எருவில் கலந்து போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து 16-17 நாளாவது கிட்டத்தட்ட 20 தூருக்கிட்ட வெடிச்சிருச்சு. 20 தூர் கிளச்சிருச்சு நல்லா பயிர் நல்லா. இப்போ ஜிங்க் சல்பேட்டு நாங்கள் ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ நீங்கள் இந்த மாதிரி வாங்கி சுத்தமாக மணலில், நல்லா சுத்தமான மணல்னால் நிறைய பேர் வந்து முக்கியமாக மணல் கிடைக்கல, யூரியாவில் கலந்து போடலாமா, உரத்தில் கலந்து போடலாமா, களைக்கொல்லியில் கலந்து போடலாமாங்கன்னா கேட்குறாங்க.
தயவுசெய்து எதுலேயுமே கலக்காதீங்க. நீங்கள் வந்து மணல் வந்து நம்ம இந்த சாதாரணமாக போய் நீங்கள் காசு கொடுத்து வாங்க சொல்லறவங்கள, இந்த நம்ம போர் தண்ணி வரைக்குது பாருங்கள், அந்த அதில் எக்களிச்சிருக்க மண்ணே போதும். அதில் இருக்கிற மணலே வந்து ஒரு மாவுக்கு இன்றைக்கெல்லாம் சும்மா ஒரு மரக்கா இருந்தாவே போதும். ஒரு மரக்கா வந்தாவே ஜிங்கு நம்ம 10 கிலோ ஏக்கருங்கும் போது அது ஒரு 2 மரக்கா 3 மரக்காட்ட வந்துடும். அதாவது மரக்கான்னா நான் சொல்கிறது வந்து அதை டிவைட் பண்ணிக்கோங்க அப்படியே, அது அவ்வளோதான். 3 கிலோ கிட்ட ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ வந்துடும். அது ஒரு அளவு சொல்கிறேன் நான் போடுறதுக்கு. அந்த மாதிரி ரெண்டுத்தையும் நல்லா அந்த மாதிரி கலக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சூப்பராக கலந்துக்கிட்டு கட்டி கிட்டி இல்லாமல் கட்டி கவர்மெண்டில் சப்சிடியில் கொடுக்குறது வந்து ஒரு சமயம் நாளானதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கட்டியாகிடும். மற்றபடி புது ஐட்டமாக இருந்துச்சுன்னா கட்டியாகிறதில்ல. இது வந்து இப்போ இந்த நட சப்சிடியில் கவர்மெண்டில் கிடைக்கல, வேளாண்மை துறை தொடர்பு கொண்டதுக்கு கிடைக்கல. அப்புறம் ப்ரைவேட்டில் தான் வாங்கணும். ப்ரைவேட்லேயும் வந்து நீங்கள் வாங்கும்போது எல்லாருக்குமே என்ன தகவல் சொல்கிறேன்னா, அது கிட்டத்தட்ட எம்ஆர்பி 800 ரூவா போட்டிருக்கோம். நீங்கள் நிறைய பேர் வந்து எம்ஆர்பி 800 ரூவா போட்டுருந்துச்சு, 20 ரூபா குறைச்சிட்டாங்க, 50 ரூபா குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. அதில் பாதிக்கு பாதி விலை தான் எம்ஆர்பியை கடுமையாக போட்டு தான் போடுறாங்க. அதனால் இந்த ரோஸ்ங்கிற களைக்கொல்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு 390 ரூபா தான் போட்டாப்புல நம்ம உரக்கடையில். பெரிய ஹோல்சேல் தான் அவங்க வடசேரியில் இருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி எதாக இருந்தாலும் கேட்டு எல்லாத்தையும் பார்த்து வாங்குங்க. பொதுவாக போய் பொதுவான தகவல் சொல்கிறேன்னா, எல்லா உரக்கடையும் சொல்லலை, சில உரக்கடையிலலாம் வந்து விவசாயிகள் போய் ஏதாவது கொடுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க தேவையானது தேவையில்லாததையும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. யூரியா வாங்கினா கட்டாயமாக இதை வாங்க அதை வாங்கன்னு சொல்லி ஒரு சில கடையிலெல்லாம் கொடுக்குறது மாதிரியும் கேள்விப்பட்டோம். அந்த மாதிரிலாம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, செலவு நம்ம ஓரளவு குறைச்சி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நம்ம செலவு எக்கச்சக்கமாக பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம செலவு அதிகமாகிடுச்சு, ஒன்றும் நஷ்டமாக போயிட்டு லாபம் இல்லைன்னு சொல்கிறதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாது. அதனால தான் நீங்கள் ஒவ்வொரு உங்கள் ஏரியாவில் உள்ள ஏஎஸ்ஓ ஒவ்வொருத்தவங்களும் கான்டாக்டில் வச்சு எங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் ஏரியாவுக்கு என்ன ஒதுக்கியிருக்காங்க, கோடிக்கணக்கில் ஒதுக்கிட்டு இருக்காங்க, ஒதுக்கிட்டு இருக்காங்களே என்னாச்சு என்னென்னு கேட்டிங்கன்னா தான் அவங்க உங்களோட அதாவது உங்களோட தாலுக்கா, உங்களோட வட்டாரம், உங்களோட இதில் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வேளாண்மை துறை இருக்குது கண்டிப்பாக. அங்கே இல்லைன்னாலும் அடுத்ததில் இருக்கும். அது யார் இந்த மாதிரி விவசாயிகள் ஆர்வமாக ஃபோன் பண்ணி கேட்குறாங்களோ அவங்க அவங்களுக்கு பிரித்து அங்கே அனுப்பிவிட்ருவாங்க நிறையா. நீங்கள் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அடுத்தடுத்ததில் கூட உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போகிறதே கிடையாது. எல்லாருமே அதிகபட்சமாக காசு அதிகமாக போனாலும் பரவாயில்லன்ட்டு வெளியில் வாங்கி வந்து போடுறாங்க. உங்களுக்கு செலவு கம்மியாக பண்ணணுங்கிற பண்ணிங்கன்னா தான் எதாக இருந்தாலுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் செலவை குறைக்கலாம். இந்த மாதிரி நல்லா மணலில் கலந்து ஒரு இப்போ எத்தனை ஏக்கர் நீங்கள் போட போகிறீங்களோ அதுக்கு கலந்துக்கோங்க. ரொம்பவும் அதிகமாக கலக்க வேண்டியதில்லை. ஒரு ஏக்கர் இல்லைன்னா அதிகபட்சமாக 2 ஏக்கர் இந்த மாதிரி கலந்துக்கிட்டு அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் கலந்துக்கலாம். அந்த மாதிரி இது வந்து 2 ஆள் சிந்தி தான் நம்ம நட்டது. கிட்டத்தட்ட இப்போ பயிர் வந்து 16-17 நாளாவது நல்லா வந்துடுச்சு. அதேமாதிரி ஒரு ஆள் நீங்கள் வட இந்தியர்கள் நடுற நடவுலாம் வந்து ஒரு ஆள் செஞ்சு அவங்களே பத்தியெல்லாம் பிடிக்காம சும்மாவே நட்டுறாங்க அவங்க. அதுவுமே சூப்பராக தான் இருக்குது நடவு. அதேமாதிரி நம்ம ஒத்தாள் சிந்தியும் நடுவாங்க. சில பேர் கோணா வெட்டு ஓட்டுற மாதிரி நடவு உள்ளது. அதெல்லாம் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம். அந்த மாதிரி உங்கள் எப்படி நட்டிங்கனாலும் நீங்கள் அதை கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு வந்து இப்போ களைக்கொல்லி போடாத வய தான், ஆனால் களை முளைக்கலை. இது வந்து தீபாவளிக்கு அப்புறம் நட்டது. இது வந்து அந்த இந்த முன்னாடி நட்ட நடவு வந்து நாங்கள் MU 7029 இது இந்த இது இது வந்து ஆந்திரா கல்ச்சரு. அந்த பின்னாடி நட்டது வந்து 42 நிறைய பேர் எங்கள் ஏரியாவில் நட்டிருக்காங்க. நீங்கள் என்ன நெல் நட்டிருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் இப்போ இந்த சிஆர் இது திருப்பதி சாரம் கூட நிறைய பேர் போட்டிருக்காங்க. IR 20 இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் நிறையா போட்டிருக்காங்க. பிபிடி இந்த மாதிரி. அது என்ன நெல் நட்டிருந்தீங்கனாலும் நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் நேரடி நெல் விதைப்பாக இருந்தாலும் நம்ம இதே நடைமுறையை பயன்படுத்திக்கலாம். அதாவது நம்ம தண்ணி கட்ட ஆரம்பித்தோம்னா நேரடி நெல் விதைப்பாக இருந்தாலும் நம்ம 10 நாளைக்கு மேலே 15 நாளைக்கு மேலே தண்ணி கட்ட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் இதே மெத்தடை பயன்படுத்தி பண்ணலாம். இந்த ஜிங்க் சல்பேட் போடுறதுனால இதில் ஜிங்கு ப்ளஸ் சல்பேட் இருக்கிறதுனால நமக்கு என்னென்னா புதுசாக நல்லா பயிர் நாற்று பிடுங்கி நம்ம வச்சு நடுறதுல புது வேர் இறங்கி நம்ம மண்ணில் ஏற்கனவே இருக்கிற எல்லா சத்தையுமே நல்லா எடுத்து கொடுக்கும். நோய் தாக்குதல் அதிகமாக இருக்காது. அதனால் கண்டிப்பாக ஜிங்க் சல்பேட் போட்டவங்களுக்கு இதோட அனுபவம் கிடைக்கும். ஜிங்க் சல்பேட் போடுறதுனால ரிசல்ட் எப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களும் அவங்க போட்டு பார்த்தா தான் அதோட அனுபவம் தெரியும். ஏன்னா இது கிட்டத்தட்ட மகசூல் நீங்கள் சாதாரணமாக ஏக்கருக்கு ஒரு 35 மூட்டை எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட கன்ஃபார்மாக ஒரு 5 மூட்டை கூட வரும். ஏக்கருக்கு 40 மூட்டை நீங்கள் மகசூல் எடுத்துடலாம். இதே கண்டிஷனில் பயிர் இந்த மாதிரி துருவடித்து நல்லா போயிட்டு இருந்துச்சுன்னா நல்லா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாவே நாங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோங்கிறத நாங்கள் சொல்லிகிட்டு வர்றோம். அதனால் கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னாவே நாங்கள் என்னென்ன செய்கிறோங்கிறத செய்கிறத மட்டும்தான் நாங்கள் சொல்கிறது. சும்மா மிகைப்படுத்தி சொல்லணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது. எதாக இருந்தாலுமே விவசாயிகள் பயனடையட்டும், விவசாயிகள் செலவை குறைக்கட்டுங்கிறதுக்காக தான் நாங்கள் தேங்காய் வீடியோ வந்தாலும் சரி, நெல் சம்மந்தப்பட்டது நாங்கள் போடுற எல்லாமே வந்து விவசாயிகளுக்கு பயனடைகிற மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் மீதி உரம் நீங்கள் யூரியா அதிகம் போட்டால் தான் விளையுங்கிற மனநிலையில் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக அதை விட்டுருங்க. யூரியா அதிகம் போட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு தான் அதிகமாகும். நோய் தாக்குதல்லேருந்து அப்புறம் இப்போ கண்ணாபுரம்னு எல்லா பூச்சியும் இருக்கும். அப்புறம் அதை பூச்சியை ஒழிக்கிறதுக்கு நம்ம மருந்து அடிக்க ஆரம்பித்தோம்னா தொலைஞ்சிச்சு, அவ்வளோதான். அப்புறம் டாக்டர் எழுதுகிற மாதிரி எழுதி தள்ளிடுவாங்க. ஏக்கருக்கு 10,000 5,000 கொண்டாந்துட்டாங்கன்னா முடிஞ்சு போயிட்டு ஒன்றுமே அதில் மிச்சம் படாது உங்களுக்கு. அதனால தான் யூரியா அளவை குறைச்சிடுங்க. யூரியாவை நீங்கள் குறைச்சிங்கன்னாவே உங்களுக்கு பாதி நோய் தாக்கத்துலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். அடுத்து நெல் நுண்ணூட்டம் போட்டிங்கன்னா போதும். இது வந்து தூரடிக்கிறதுக்கு அருமையான இது. ஜிங்க் சல்பேட்டு கண்டிப்பாக மண்ணில் கலந்து, மண் கிடைக்கலன்னா நீங்கள் எம்சானில் கூட கலந்து போடலாம். அந்த மாதிரி கலந்து போட்டுருங்க. ஏன்னா இதுதான் நம்ம ஏற்கனவே நம்ம வயலில் உள்ள சத்து என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்கும். இப்போ வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். வேர் வளர்ச்சி நல்லா இருந்தால் தான் ஒரு பயிருக்கு எல்லாமே நல்லாயிருக்கும்.
மற்றபடி உரமே நம்ம வந்து போடாமல் இயற்கை சாகுபடியும் நாங்கள் பண்ணியிருக்கோம். இயற்கை சாகுபடி பண்ணுற இதுவும் இருக்குது. ஒரு ரசாயன உரத்தை வந்து கூடுமான வரைக்கும் எல்லாமே குறைக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அதே நேரத்தில் ரசாயன உரம் எல்லாமே பண்ணி எல்லாத்தையும் வாங்குகிற அளவுக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன விழிப்புணர்வும் வரல, எல்லாத்தையுமே அந்த இயற்கைக்கு இன்னும் வரல. அதனால் நீங்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றிங்கன்னா அது குறைந்த செலவில் அதிக மகசூல் கண்டிப்பாக எடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது வந்து நீங்கள் பில்லு கில்லு இருந்துச்சுன்னா ஒரு 20-25 நாள் உள்ள மேனுவலாக களையை எடுத்து விட்ருங்க, அவ்வளோதான். களையை எடுத்து விட்டு அடுத்த வாரம் உடனே போட வேண்டியதில்லை. எல்லாத்தையுமே கொஞ்சம் இடைவெளி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதாவது நெல் ஒன்று போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 3 நாள், அடுத்தது ஒரு இந்த உரம் போட்டிங்கன்னா அதில் அடி உரம் இதெல்லாம் போட்டதுலேருந்து ஒரு 10-15 நாள் பயிர் ரொம்ப கரும்பச்சையாக எல்லாமே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிலைமை போய் அதிக விளைச்சல் பெற வேண்டியிருக்கும். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.